அடுத்தது ஐந்தாவது நியம நிர்வாக காலம். வரிசையின் அடிப்படையில் பார்ப்பதாக இருந்தால் மீண்டும் முதலாவது குற்றமற்ற காலம், ரெண்டாவது மனசாட்சி, மூன்றாவது மனித ஆளுகை காலம், நான்காவது வாக்குத்தத்த காலம், ஐந்தாவது நியாயப்பிரமாண காலம். இந்த நியாயப்பிரமாணம் என்று எதற்கு இந்த காலத்தை சொல்கிறோம் என்றால், இந்த நியாயப்பிரமாண காலம் மோசேயுடைய நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட, மேலும் அந்த நியாயப்பிரமாணம் மூலம் தேவன் இஸ்ரவேல் மக்களை நிர்வகித்த காலத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே இதை நியாயப்பிரமாண காலம் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்திலே Dispensation of Law என்று சொல்வார்கள். இந்த மோசேயுடைய நியாயப்பிரமாணமானது மூன்று பெரும் தலைப்புகளில் அதை கொண்டு வர முடியும். ஒன்று நிர்வாக முறை, அதாவது எப்படி இஸ்ரவேல் மக்களுடைய நிர்வாகம் ஆலயம் சார்ந்து இருக்க வேண்டும் என்பதும், அடுத்தது அந்த ஆலயத்திலே அவர்கள் செய்ய வேண்டிய மத சடங்குகளும் பண்டிகைகளை குறித்தும், அடுத்ததாக ஒரு இஸ்ரவேலன் தனி மனிதனாக, குடும்பமாக, சமூகமாக, சபையாக அல்லது தேசமாக அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற வாழ்க்கை முறையை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதனால்தான் நியாயப்பிரமாணம் என்கிற ஒற்றை வார்த்தையில் சொல்லுவோம். அந்த நியாயப்பிரமாணத்துடைய அடிப்படை சாராம்சம் அல்லது ஆங்கிலத்தில் பிரியாம்பிள்னு சொல்லுவாங்க. அந்த பிரியாம்பிள் என்பது 10 கட்டளை. அந்த 10 கட்டளையின் விரிவாக்கமாக 613 கட்டளைகள் வருகின்றன. இந்த 613 கட்டளைகளையும் இந்த மூன்று பெரும் தலைப்புகளிலே பகுக்க முடியும். நிர்வாக முறை, மத சடங்குகள் மற்றும் வாழ்க்கை முறை. ஆகிய எல்லா கட்டளைகளும் இந்த ஏதாவது மூன்று தலைப்புகளாக நாம் அதை பகுத்து புரிந்து கொள்ள முடியும். அதை சொல்வதாக இருந்தால் இந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரேல் மக்களுக்கான அரசியல் அமைப்பு சட்டமாகும். நம்ம இந்திய நாட்டிற்கு அல்லது ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது அல்லவா, அவனமாக அதை அரசியலமைப்பு சட்டம் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களை இஸ்ரவேலுடைய தலைவர்கள், குறிப்பாக ஆசாரியர்கள் நிர்வகிக்க வேண்டும். ஆனால் ஆசாரியர்கள் தோல்வியடைந்த போது ஆண்டவர் ராஜாக்கள் மூலம் அதை செய்ததாக பார்க்கிறோம். சரி, இனி கால விரிவு என்று பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை சீனாய் மலையிலே மோசேக்கு கொடுத்தார். அது வசனத்தினுடைய அடிப்படையிலே யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்திலே வருகிறது. அது அதிலிருந்து தொடங்கி அது எந்த காலம் வரை வருகிறது என்றால், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அல்லது முதல் அதிகாரம் முடிந்து அந்த 2ஆம் அதிகாரத்தில் அந்த பெந்தேகோஸ்து நாளிலே இயேசு கிறிஸ்துடைய சபை ஆரம்பித்தது அல்லவா, அந்த நாள் வரை, அதாவது ஆதியாகமம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் வரை உள்ள நிகழ்வுகள் அனைத்துமே, அதாவது யாத்திராகமம் 19 அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் வரை இடைப்பட்ட காலத்தில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய காலத்துக்கு உட்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் தான் அதை நாம் புரிந்து கொள்ளவும் விளக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆண்டு கணக்கிலே பார்ப்பதாக இருந்தால் கிமு 1445, நாம் ஏற்கனவே பார்த்தோம். 1445 தான் மோசேக்கு நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதிலிருந்து கிபி 30ஆம் ஆண்டு, இதுவும் சற்று தோராயமாக இருக்கலாம், கிபி 30ஆம் ஆண்டிலே தான் 30 33 என்று சொல்கிறவர்கள் உண்டு. அதை குறித்து பார்ப்பதாக இருந்தால் பெரும்பான்மையான அறிஞர்கள் கிபி 30 தான் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்று கருதுகிறார்கள். ஆகவே கிபி 30 மீண்டும் எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு சில ஆண்டுகள் முன்பு இருக்கலாம். கிபி 30 ஆண்டு வரை உள்ள காலம் சுமார் 1475 ஆண்டுகள் இதற்கு இடைப்பட்ட காலமாக இருக்கிறது. இந்த காலத்தை நாம் நியாயப்பிரமாண காலம் என்று சொல்கிறோம். இந்த நியாயப்பிரமாண காலத்தில் உள்ள மிக முக்கியமாக ஏராளமான நிகழ்வு இருக்கிறது. 1475 ஆண்டில் இஸ்ரவேல் சரித்திரத்தில் ஏராளமான நிகழ்வு நடந்தது. ஆனால் அவைகளை சுருக்கமாக ஒரு பட்டியலிடுவதாக இருந்தால் மூன்று முக்கியமான நிகழ்வுகளை பட்டியலிட முடியும். ஒன்று, எகிப்திலிருந்து விடுதலை முதல் மல்கியா வரை உள்ள காலம். அடுத்து மல்கியாவிலிருந்து இயேசுவின் பிறப்பு வரை உள்ள காலம், இயேசுவின் பிறப்பு முதல் பெந்தேகோஸ்து நாள் வரை உள்ள காலம். இப்படி மூன்றாக பிரிக்கலாம். இதற்குள்ளாகவும் ஏராள நிகழ்வு நடந்தது. உதாரணமாக எகிப்திலிருந்து விடுதலை முதல் மல்கியா வரை உள்ள காலத்தை எடுத்தோம்னாலே நமக்கு என்னென்ன முக்கியமான நிகழ்ச்சி வருகிறது பாருங்க. உங்க நோட்டில் 15ஆம் பக்கம் இருக்கிறது. விடுதலையிலிருந்து கானான் தேசத்தை சுதந்திரிக்கிற காலம் வரை அது ஏகதேசம் 40 ஆண்டுகள். அடுத்தது நியாயாதிபதிகள் தலைமையை ஏற்று இஸ்ரேல் நடத்தின ஆண்டுகள், அது சுமார் 400 ஆண்டுகள். அடுத்து ராஜாக்களுடைய தலைமை ஆண்டுகள், அது சுமார் 1000 சுமார் 600-700 ஆண்டுகள். அடுத்து பாபிலோன் சிறையிருப்பு, அதில் ஒரு 70 ஆண்டுகள். அடுத்து மீண்டும் எருசலேம் திரும்பி ஆலயத்தை புதுப்பித்தல். இவ்வளமாக அந்த ராஜாக்களுடைய ஆட்சியின் காலம் இருக்கிறது. அடுத்த மல்கியா தீர்க்கதரிசியிலிருந்து இயேசு பிறப்பு வரை சுமார் 400 ஆண்டுகள். அதில் அந்த குறிப்பிட்ட காலத்தில் எந்த நூல்களும் எழுதப்படவில்லை. மற்றபடி கத்தோலிக்க பைபிளில் இருக்கிற சில புஸ்தகங்கள் இந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் எழுதப்பட்டது. ஆனால் யூதர்களுடைய பார்வையிலும் இயேசு கிறிஸ்துடைய பார்வையிலும் பார்க்கும்போது இந்த 400 ஆண்டுகளிலே புதிய தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் யோவான் ஸ்நாபகன் பிறக்கிறார். அதனால்தான் அறிஞர்கள் யோவான் ஸ்நாபகனுடைய வாழ்க்கை வரலாறு 4 சுவிசேஷங்கள் இருந்தாலும் அவன் தீர்க்கதரிசியுடைய கால அடிப்படையில் பார்க்கும்போது அவன் பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசியுடைய கடைசி தீர்க்கதரிசியாகத்தான் கருதப்படுகிறார். அதான் மல்கியாய்க்கு அடுத்து வந்த தீர்க்கதரிசி, மல்கியாய்க்கு பின்பு வந்த பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசி. ஆனால் மல்கியாவிலிருந்து சுமார் 400 ஆண்டுகளுக்கு பின்பு அவர் வருகிறார். அது ஒன்றுதான் வித்தியாசம். மற்றபடி அவர் பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசியின் கடைசி தீர்க்கதரிசியாகத்தான் நுட்பமாக வரலாற்றை படிக்கும்போது காண முடிகிறது. அடுத்தது இயேசு கிறிஸ்து பிறந்த காலம் புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருந்தாலும் அது பழைய ஏற்பாட்டின் தொடர்ச்சியான காலகட்டத்துக்குள்ள தான் அது வருகிறது. அதனால்தான் ஏன்னா கிபி 30 எருசலேமில் சபை ஆரம்பித்த காலத்துக்கு பின்புள்ள காலம்தான் சபையின் காலம் என்று அறியப்படுகிறபடினாலே அப்போ அதுக்கு முன்புள்ள ஆண்டுகளை அனைத்தையுமே நம்ம இந்த நியாயப்பிரமாண காலத்துக்குள்ளாகத்தான் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இயேசு வாழ்ந்த காலத்திலே நியாயப்பிரமாணம் அமலில் இருந்தது. இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்புதான் நியாயப்பிரமாணத்துக்கு பதிலாக அடுத்த நியம நிர்வாக காலம் அறிமுகமாகிறது. ஸோ இயேசு வாழ்ந்த பூமியில வாழ்ந்த காலத்தை நியாயப்பிரமாண காலத்துக்கு உட்பட்டவராகத்தான் அவரும் அதை சொல்கிறார். வேத புத்தகங்களை படிக்கும்போது அவரும் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராக இருந்தார். அப்படியானால் நியாயப்பிரமாண காலத்திலே வாழ்ந்தார் என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது. அது கிமு 4லிருந்து கிபி 30 வரை உள்ள ஆண்டுகள் வருகிறது. இயேசுவின் ஊழியங்கள் என்று பார்க்கும்போது இயேசுடைய ஊழியங்கள், இயேசுவின் மரணம், உயிர்த்தெழுதல், இயேசு பரமேறுதல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்குது. இயேசு பரமேறி போனது கூட நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்ட காலம்தான். ஏன்னா அதுக்கு 10 நாளைக்கு பிறகுதான் பெந்தெகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியானவர் சபை ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த காலத்திலே மோசேக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது நாம் ஏற்கனவே அதை குறித்து சொல்லிவிட்டோம். 10 கட்டளைகளும் அது சார்ந்த சுமார் 613 கட்டளைகளும் அந்த கட்டளைக்கு ஏற்ப அவர்கள் வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்கான, அப்படி வாழ்ந்தால் ஆசீர்வாதமும், அப்படி வாழவில்லை என்றால் சாபமும் உண்டு என்று உபாகமம் 28லிருந்து 30 வரை உள்ள அதிகாரங்களை படிக்கும்போது நாம் காண முடிகிறது. அடுத்து இஸ்ரவேலுடைய பொறுப்புகள். இந்த நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலே இஸ்ரவேல் தேசமாக, இஸ்ரவேலில் ஒரு தனி மனிதனாக அவன் எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்கும்போது முழு நியாயப்பிரமாண கட்டளைகளும் தங்கள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இந்த 613 சட்டங்களில் ஒன்றை கூட அவங்க புறக்கணிக்கக்கூடாது. அனைத்தையும் கடைபிடித்தால் தான் அவன் உண்மையான இஸ்ரவேலனாக கருதப்படுவான். அடுத்த நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் மக்களின் தேசிய வாழ்க்கை முறையாகும். It's national life style, அது not is individual life style. நியாயப்பிரமாணத்தை ஒருவன் கடைபிடிக்கும் போது the whole nation has a unique life style. எல்லாரும் ஒரே போல தான் இருப்பாங்க. நியாயப்பிரமாண கட்டளை வெறும் சடங்காக செய்யாமல் தேவன் மேல் விசுவாசத்தால் அவைகளை செய்ய வேண்டும். அதுபோல் விசுவாசத்தின் பலிகளை செலுத்த வேண்டும். அதனுடைய பொருள் என்னன்னா, ஒருத்தன் பலி செலுத்த போகிறான். ஏன்னா மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் தங்களுடைய பலிக்காக பாவத்துக்காக பலி செலுத்தணும். ஆனால் இது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு மனிதன் விசுவாசம் இல்லாமலே பலியை செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தோல்வி. அதெல்லாம் ஆண்டவர் ஏசாயா சொல்லும்போது, உங்கள் உதடுகள் என்னிடம் இருக்கிறது, ஆனால் உங்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமாக இருக்கிறது. ஆகவே பலி செலுத்தும் போதும் அது விசுவாசத்தோடு செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. சரி, தோல்விகள் என்னவென்றால், அதாவது இந்த காலகட்டத்தில் இந்த நியம நிர்வாக காலத்தை கடைபிடிக்க இந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் எவ்வனமாக தோல்வி அடைந்தார்கள் என்று பார்க்கும்போது, நியாயாதிபதிகள் காலத்தில் இஸ்ரவேல் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்காமல் மனம் போல் நடந்தார்கள். அதான் நியாயப்பிரமாண நியாயாதிபதிகள் புஸ்தகம் 21 அதிகாரம் 25 வசனத்தை படிக்கும்போது, அவனவன் தன் தன் மனம் போல் நடந்தான்ங்கிற இதாக வரும். என்ன வரும் அந்த வசனத்தை படிப்போம். அது மிக ஒரு முக்கியமான வசனம். முக்கியமான வசனம் என்றால், ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் எவ்வனமான வாழ்க்கை முறைகளை கொண்டிருந்தார்கள், எவ்வனமாக அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகி போனார்கள் என்பதை அந்த வசனம் சொல்கிறது. அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபானபடி செய்து வந்தான். ராஜா இல்லை என்றாலும் ஆண்டவர் கொடுத்த நியாயப்பிரமாணம் இருந்தது, அதன்படி வாழ்ந்தால் போதும். ஆனால் அப்படி அவர்கள் வாழவில்லை. ஸோ அது அவருடைய தோல்வியாக இருந்தது. அடுத்தது, தேவனின் ஆளுகை வேண்டாம் என இஸ்ரவேல் ராஜாக்களை சாமுவேலிடம் கேட்டாங்க. அது என்னன்னா, இஸ்ரவேல் தேசத்தை இறையாட்சி தேசம் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் தியோக்ரட்டிக் நேஷன் என்று அதனுடைய பொருள். அதாவது தியோக்ரட்டிக் நேஷன் அல்லது இறையாட்சி தேசம் என்றால் இறைவனே தேசத்தை ஆளுகை செய்வது. சரி, இஸ்ரவேல் தேசத்தை இறைவனை எப்படி ஆளுகை செய்ய முடியும்? இறைவன் அல்லது தேவன் அவர் சார்பாக ஆசாரியர்களை கொண்டு அந்த ஆசாரியர்கள் மோசே கொடுத்த நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலே தேசத்தை ஆள வேண்டும். அதுதான் தேவன் இஸ்ரவேல் மக்கள் மீது வைத்திருந்த திட்டமும் ஆகும். ஆனால் ஆசாரியர்கள் தோல்வி அடைந்தார்கள். ஆகவே அதன் விளைவாக மக்களுக்கு துன்பம் உண்டான போது அவர்கள் பிற நாடுகளை பார்த்து ராஜாவை கேட்டார்கள். அது தேவனுக்கு உண்மையிலே விருப்பமான முறை அல்ல. ஆனால் அந்த தோல்வி நிமித்தம் அந்த தேசம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்கிற திட்டமும் தேவனுக்கு இருந்தபடியினாலே அதை அனுமதித்ததாக நாம் பார்க்கிறோம். அதான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய திட விரும்பும் சித்தம் இல்லாமல் அனுமதிக்கும் சித்தமாக அது இருந்ததை பார்க்கிறோம். அடுத்த தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் எச்சரித்ததை மீறி ராஜாக்கள் மனம் போல் ஆண்டார்கள். ராஜாக்கள் எப்படி ஆள வேண்டும் என்று மோசேயும் கட்டளை கொடுத்திருந்தார், தீர்க்கதரிசிகளும் பல எச்சரிக்கை கொடுத்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள ராஜாக்களுடைய சரித்திரத்தை படிப்போமானால் நமக்கு நன்றாகவே தெரியும், பெரும்பான்மையான ராஜாக்கள் எவ்வளவோ எச்சரித்தும் தீர்க்கதரிசிகள் எச்சரித்தும் அந்த எச்சரிப்பை மீறி மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை மீறி தங்கள் மனம் போல ஆண்டார்களே தவிர நியாயப்பிரமாணத்துக்கு உகந்ததாக தங்கள் நாட்டின் ஆட்சியை அவர்கள் ஆளவில்லை. அதுபோல ஆசாரியர்களும் அசுத்தமான பலிகளை செலுத்தினார்கள். இந்த காலகட்டத்திலே மக்களும் நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறாங்க. அடுத்தது இயேசுவை யூதர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். உச்சகட்ட தோல்வி, அவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அதுதான் அவருடைய உச்சகட்ட தோல்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இயேசுவை சிலுவையில் அறைந்த போது அந்த சரித்திரத்தை படிக்கும்போது யூதர்கள் மட்டும் அதில் பங்குபடல, தங்களுக்கு துணையாக தாங்கள் அடிமைப்பட்டிருந்த அல்லது தங்களை அடிமைப்படுத்தி இருந்த ரோம ஆட்சியாளருடைய துணையும் செய்கிறாங்க. இதன் மூலம் தோல்வியானது இஸ்ரேல் மக்களோடு நிற்காமல் முழு உலகத்தின் தோல்வியாக அது கருதப்படுகிறது. ஆகவே இந்த நியாயப்பிரமாணத்தில் காலத்தில் இஸ்ரேல் தேசமும் முழு உலகமும் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்ததன் மூலம் தோல்வியின் உச்சகட்டத்துக்கு செல்கிறார்கள். தண்டனை என்னவென்றால், தண்டனை அதில் பல கட்டமாக தான் வருகிறது. இஸ்ரேல் தேசம் வடக்கு தேசம் தெற்கு தேசம், அல்லது வடக்கு தேசம் என்பது 10 கோத்திரங்கள், தெற்கு தேசம் என்பது 2 கோத்திரங்கள். அது தேச பிரிவினை, அது ஒரு தண்டனையாக கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு அந்த வடக்கு தேச அரசர்களும் உண்மையானவர்களாக இல்லாதபடியினாலே அவர்கள் அசீரியா தேசத்தால் தண்டிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டு அந்த தேசம் இல்லாமல் அழிந்து போனதாக பார்க்கிறோம். அதன் பின்பும் எரேமியா போன்றவர்கள் எச்சரித்து இந்த தெற்கு தேசம் எனப்படுகிற யூதா தேசம் அவர்களும் விக்கிரக வணக்கத்துக்கு சென்றார்கள். நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தபடியினாலே எரேமியா போன்ற தீர்க்கதரிசிகள் மிக கடுமையாக எச்சரித்தும் கீழ்ப்படியாதபடினாலே இறுதியாக கிமு 586 யூதா தேசமும் பாபிலோனிய ராஜா நேபுகாத்நேச்சாரால் சிறைபிடிக்கப்பட்டு எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதிலிருந்து சரித்திரத்தை படிப்போம்னா சுமார் 70 ஆண்டுகள் இவர்கள் பாபிலோனில் சிறை இருந்தார்கள். அங்கிருந்து மேதிய பரிசியருடைய ஆட்சியின் காலத்தில் செருபாபேல், எஸ்ரா, நெகேமியா காலங்களிலே சில யூதர்கள் திரும்பி வந்தார்கள். குறிப்பாக செருபாபேல் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் விட்டார். எஸ்ரா அதை சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின்பு கட்டி முடித்தார். அது ஒரு முக்கிய நிகழ்வு. ஆனால் அப்படி இருந்தும் அவர்கள் முழுமையாக தேவனிடம் திரும்பாமல் இறுதியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். அது நாம் ஏற்கனவே பார்த்த வண்ணமாக நியாயப்பிரமாண காலத்திலே இஸ்ரவேலர்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணமாகவும் அவருடைய தோல்வியின் உச்சகட்டமாகவும் இருந்தது. அதன் விளைவாக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். கிபி 70 யூதர்கள் மீண்டும் சிதறடிக்கப்பட்டு எருசலேம் மண்மேடாக்கப்பட்டது. இன்று வரை எருசலேமுடைய நிலை அதுவாகத்தான் இருக்கிறது. சரி, இந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட நியமங்களிலே எவைகள் அடுத்த நியமங்களுக்கு தொடர்கிறது என்று பார்க்கும்போது நியாயப்பிரமாண கட்டளைகள் எல்லாம் யூதர்களுக்கு மட்டுமே. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதிய ஏற்பாடில் கலாத்தியரில் அதை ரொம்ப தெளிவாக டீச் பண்ணுறாரு. ஆனால் அவைகளின் உட்கருத்தான தேவனுக்கு முன்பாக மனிதன் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நியாயப்பிரமாணத்தில் நம்ம படிக்கும்போது குறிப்பாக லேவியராகமம் 11:45 வசனம் நினைக்கின்றேன். நான் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்வார். ஆகவே அந்த தேவனுக்கு முன்பாக மனிதன் பரிசுத்தமாக வாழ முயற்சி இருக்க வேண்டும், வாழ முயற்சிக்க வேண்டுங்கிற அந்த நியமமானது இன்றும் தொடரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அவனமான ஒரு பரிசுத்த வாழ்க்கை தான் மனிதனுக்கு நன்மையை கொண்டு வரும் என்பதிலே எவ்வித ஐயமில்லை. ஸோ இப்போது இந்த நியம நிர்வாக காலம் குறித்து உங்களுக்கு கருத்துகளோ கேள்விகளோ இருந்தால் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
மல்கியா காலத்திலிருந்து யோவான் ஸ்நாபகன் பிறப்பு அந்த இடத்துல வந்து 400 ஆண்டுகள் தீர்க்க தரிசனம் இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கல்ல.
ஆமாம்,
அப்போ அதுல வந்து அந்த கேத்தலிக் பைபிள்ல வந்து ஒரு சில அந்த ஆகமங்கள்லாம் எழுதியிருக்காங்க, தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்ட்டு.
அதை தள்ளுபடி ஆகும்னு சொல்லும்போது அவங்க தள்ளுபடி ஆகும்னு சொல்றதில்லை, அவங்க அதை இணை சட்டம்னு சொல்லுவோம்.
ஆமா,
ரிஃபார்ம்டு சர்ச்சஸ் அல்ல நம்மை போன்றவர்கள் தான் அதை தள்ளுபடி ஆகும்னு சொல்லுவோம்.
ஆமா, கரெக்ட். ஸோ அதை வந்து யார் ஆக்சுவலா வந்து அதை டிஸ்குவாலிஃபை பண்ணது? வேர்ல்டு சர்ச் கவுன்சிலா இல்ல?
அதாவது நீங்க அந்த புஸ்தகங்களை படிப்பீங்கன்னா அவைகள் ஓரளவு சரித்திர மதிப்புடையவைகள். நான் எதனால ஓரளவு சரித்திர மதிப்புடையவன்னு சொல்றேன்னு சொன்னேன்னா, உதாரணமாக நீங்கள் மக்கபேயர் எல்லாம் படிக்கும்போது அதில் நிறைய சரித்திரங்கள் வருகிறது. ஆனால் அதில் சரித்திரத்தை நுட்பமாக ஆய்வு செய்த அறிஞர்கள் அதில் சில சரித்திர பிழைகளும் இருக்கிறேன்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
சரித்திரமும் இருக்கிறது, தெரிந்தோ தெரியாமல் அதில் சில சரித்திர பிழைகள் இருக்கிறது. முதல்ல அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரெண்டாவது நீங்க கேட்டீங்க யார் அதை தள்ளியது என்று பார்த்தால், நம்ம தள்ளல. நீங்க யூதர்களுடைய சரித்திரத்தை படிக்குமானால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் ஒரு பைபிளை வச்சிருந்தாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யூதரிடம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பைபிள் இருந்தது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட பைபிள்லே அது சேர்க்கப்படலை. அதாவது யூதர்கள் எழுதின நூல்கள் தான் அவை. யூதர்கள் அதை படித்தார்கள். ஆனால் அதை தேவனுடைய வார்த்தையாக யூதர்கள் ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவும் அதை அங்கீகரிக்கவில்லை, அப்போஸ்தலரும் அங்கீகரிக்கவில்லை. பிற்பாடு நம்ம சபை சரித்திரத்தில் படிப்போம்னா அந்த தள்ளுபடி ஆகமங்களை மொழிபெயர்த்தவருக்கு பேர் பரிசுத்த ஜெரோம். இன்னைக்கு நம்ம சென்ட் ஜெரோம்னு சொல்லுவாங்க. அந்த சென்ட் ஜெரோம் தான் அதை கிரேக்க மொழியிலிருந்து லத்தீனுக்கு மொழிபெயர்த்தாக சொல்றாங்க.
ம்.
அந்த மொழிபெயர்த்த அந்த பரிசுத்த ஜெரோம் கூட அவர் என்ன சொன்னாராம்னா, இவைகளை நான் போப் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க மொழிபெயர்க்கிறேன், ஆனால் இவைகள் பரிசுத்தாவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்டவைகள் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அப்படிதான் சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
இது ஒண்ணு. அடுத்து மீண்டும் நீங்க சபை சரித்திரத்தை படிக்கும்போது மார்ட்டின் லூத்தர் காலத்துல சபையானது உடைந்தது, பிரிந்தது என்று நமக்கு தெரியும்.
ம்.
இந்த மார்ட்டின் லூத்தரை ஒரு கத்தோலிக்க அறிஞர் மிக கடுமையாக எதிர்த்தார்.
ம். ம்.
அவருக்கு ரெண்டு பேர் உண்டு. அதில் முதல் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, ரெண்டாவது பேர் கஜல்டன் நான் நினைக்கிறேன். அந்த கஜல்டன் என்கிற கத்தோலிக்க அறிஞரே அவரே சொல்லியிருக்கிறாரு, இந்த தள்ளுபடி ஆகமங்கள் இருக்கிற நூல்களை பரிசுத்தாவியினால் ஏவப்பட்டவைகள் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறார். இத்தனைக்கும் அவர் கத்தோலிக்க அறிஞர் தான்.
ம். ம். ம்.
ஆகவே இப்படி ஏராளமான சான்றுகள் இருக்கிறபடினால்தான் அவைகளை இன்றைக்கு ரிஃபார்ம்டு சர்ச்சஸுடைய பைபிளை சேர்க்கவில்லை. நம்ம மட்டும் சேர்க்கல, யூதருடைய பைபிள் அது இல்லை. ஸோ ஆகவே அது நம்ம தள்ளல, அது ஏற்கனவே இல்லாமல் தான் இருந்தது. இப்போ உங்களுக்கு அது ஒரு சான்று வசனத்திலிருந்து தாரதா இருந்தால், இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல அதை குறிப்பிடுவார். எங்கே குறிப்பிடுவார்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அது இருக்குது. நான் அந்த வசனத்தை படிக்கிறேன். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கு நடுவே கொலை உண்ட சகரியாவின் இரத்தம் வரைக்கும் உலக தோற்றம் முதற்கொண்டு சிந்தப்பட்ட சகல தீர்க்கதரிசிகளுடைய இரத்தப்பழியும் இந்த சந்ததியிடத்தில் கேட்கப்படத்தக்கதாக அப்படி செய்வார்கள் என்று சொல்கிறது. இந்த வசனத்தை நீங்க சரித்திரத்திலிருந்து படிப்பீங்கன்னா ரெண்டு பேரை அவர் சொல்கிறார். ரெண்டு பேர் என்ன? ஒன்று ஆபேலின் ரத்தம் முதல். அப்ப எந்த புஸ்தகம் வந்துருது? ஆதியாகமம் வந்துருது, அப்படிதானே?
ம்.
அடுத்த சகரியாவின் ரத்தம் வரைக்கும்னு சொல்லும்போது நம்ம 2 நாளாகும் புஸ்தகத்தில் அந்த பெயர் வருது.
ம்.
இந்த 2 நாளாகம புஸ்தகத்தினுடைய கடைசியாக இரத்த சாட்சியாக மரித்தவர் இந்த சகரியா. இனி நீங்க இந்த ஹிஸ்டாரிக்கல் ஐடியாவை மனசுல வச்சுட்டு யூத பைபிளுக்கு போனீங்கன்னா, யூத பைபிள்னா யூத பைபிளுடைய புஸ்தக வரிசைக்கு போனீங்கன்னா, யூத பைபிளில் முதல் புஸ்தகம் ஆதியாகமம், யூத பைபிளில் கடைசி புஸ்தகம் 2 நாளாகமம்.
ம். ம்.
அப்படியானால் இயேசு என்ன சொல்றார் மறைமுகமா? ஆதியாகமம் முதல் 2 நாளாகமம் வரை இருக்கிறதான புஸ்தகங்களும் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நடந்த சரித்திர நிகழ்வுகளும் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட அந்த நூல்களும், அதாவது அவைகள்தான் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டது என்பதை இயேசுவே சொல்லியிருக்கிறார். அந்த யூத புஸ்தகங்களுடைய வரிசையை நம்ம பொருத்தி பார்ப்போம்னா நம்ம கையில் இப்போ இருக்கிற பைபிளில் இருக்கிற புஸ்தகங்களும் அதுவும் கரெக்டாக வரும். எண்ணிக்கையில் வித்தியாசம் வரும், ஆனால் புஸ்தகங்கள் எல்லாம் சேமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆகவே இயேசு கிறிஸ்து அவைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நம்முடைய முக்கியமான வாதம். ஆமாம், மற்றதெல்லாம் நம்ம துணை வாதங்களா சொல்லாமே தவிர இந்த கீ டெக்ஸ்ட்டை நீங்கள் வச்சு நீங்கள் கரெக்டாக ஹிஸ்டாரிக்கலாக பேசுனீங்கன்னா அது சரியாக இருக்கும்.